வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றம். உலர்ந்த கசடு உரமாக பயன்படுகிறது. நீரின் ஆதாரம் மழை. காலை வேளையில் கழிவறையை பயன்படுத்துவதே நல்லது. இந்திய உச்ச நீதிமன்றம் புது டெல்லியில் உள்ளது. சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு திசையாகும். இந்தியாவின் விடுதலை நாள் ஆகஸ்ட் 15, 1947. விவசாயிகள் கிராமத்திலிருந்து நகரத்திற்கு இடம் பெயர்கின்றனர். இந்திய நீதி பரிபாலனத்தின் தலைமையகம் உச்ச நீதிமன்றம். இந்தியாவின் தேசிய சின்னம் சாரநாத் தூண். நமது இந்தியாவின் தேசிய பறவை மயில். நமது இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். இஸ்லாமியர்களின் புனித நூல் அல் குர் ஆன். நமது அரசியல் அமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஜனவரி 26, 1950. கல்லணையை கட்டியவர் கரிகால சோழன் என்பவர் ஆவார். எலும்பு முறிவை கண்டறிய உதவும் கதிர் எக்ஸ் கதிர். மிக வேகமான போக்குவரத்து விமானம். தமிழ் மிக தொன்மையான நூல் தொல்காப்பியம். புலிக்கொடியை கொண்டவர்கள் சோழர்கள். காவிரி ஆறு யாருடையதுன்னா சோழர்கள். சமவெளியை எப்படி அழைப்போம் என்றால் மருதம். அட்லஸ் என்பது வரைபடம் அல்லது மேப். மருத்துவ குணமுடைய தாவரம் துளசி. மனிதனுக்கு எத்தனை சிறுநீரகங்கள் இருக்குது என்று கேட்டால் 2 சிறுநீரகங்கள் உள்ளன. கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார். காவல்துறையை அழைக்கும் தொலைபேசி எண் 100. உச்சநீதிமன்றத்தின் அனைத்து நீதிபதிகள் நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். நீதித்துறையானது நிர்வாகத்துறையின் எந்த சட்டம் மூலம் பிரிக்கப்பட்டதுன்னா சட்ட உறுப்பு 50. நீதி பேராணைகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா 5. மேலே எறியப்பட்ட ஒவ்வொரு பொருளும் கீழே விழ காரணம் என்ன? புவியீர்ப்பு விசை என்பதே ஆகும். வெயில் சுட்டெரிக்கும் காலத்தை என்னவெல்லாம் கோடைக்காலம். ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த மன்னன் அதியமான். தமிழ் தாத்தா எனப்படுவர் உ.வே. சாமிநாத ஐயர். நாய்வால் நிமிராது. கழிவுநீர் சுத்திகரிப்பதில் கிருமிகளை அழிக்க பயன்படுவது குளோரின். நீர்வழியில் மிக அதிக எண்ணிக்கையில் காணப்படும் குப்பைகள் பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் பாட்டில்கள், அலுமினிய கேன்கள் என்பவை ஆகும். மிளகாய் காப்பு சுவை கொண்டது. ரேடியோ என்பதன் தமிழ்ச்சொல் வானொலி. ஒற்றுமை என்பதன் எதிர்ச்சொல் வேற்றுமை. அரசன் என்பதன் பொருள் மன்னன். இனிப்பு என்பதன் எதிர்ச்சொல் கசப்பு. மகன் என்பதன் எதிர்ச்சொல் மகள். விடுகதைக்கு பதில் கூறுக. சூடுபட்டு சிவந்தவன் வீடு கட்ட உதவுவான் செங்கற்கள். கம்பராமாயணம் எழுதியவர் யார் என்றால் நமது கம்பர். தயிர் எதன் மூலம் கிடைக்கிறதுனா பசு. விடுகதைக்கு விடை தருக. ஒளியில் தொடர்வான் இருளில் மறைவான் யாருன்னா நிழல். சைக்கிள் என்பதன் தமிழ்ச்சொல் மிதிவண்டி. மண்புழுக்களின் உதவியுடன் தயாரிக்கும் உரம் மண்புழு உரம். மக்காத குப்பைக்கு உதாரணம் நெகிழி அல்லது பிளாஸ்டிக். நமது தேசிய நதி கங்கை. உலகின் மிகப்பெரிய பீடபூமி தீபத் பீடபூமி என்பதாகும். பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.